சபை அனைவருக்கும் கவுண்டர் பாயிண்ட் யோசிக்கும் எதிர் அணி நண்பர்களுக்கும் வணக்கம். பேரண்ட்ஸுக்கு எவ்வளோ வேலை டென்ஷன் இருந்தாலும் எங்களுக்கு தமிழ் எழுத படிக்க டென்ஷன் இல்லாமல் சொல்லித் தருவாங்க. எவ்வளவு அடித்தாலும் தாங்குவாங்க அம்மாவும் அப்பாவும் தமிழ் ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்க. எங்களுக்கு பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட் வீக்கு. அப்படின்னா ஹோம்ஒர்க், ஓரல், ரிட்டன் டெஸ்ட்டுக்கு இப்படி எல்லாத்துக்கும் அப்பா அம்மா சொல்லி கொடுக்காம எங்களால் தமிழ் படிக்க முடியாது. கரும்பு தின்ன கூலியா? தமிழ் மாதிரி இனிமையான மொழி படிக்க எழுத யாராவது கஷ்டப்படுவாங்களா? அப்பா எனக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்து ஆஃபீஸ் மீட்டிங்கில் அப்பா தமிழ் பேச ஆரம்பிச்சு விடுவாங்க. <laughs> எங்களுக்கு டவுட் வரும்போது ஏஐ, கூகுளிடம் கேட்போம். ஆனால் அதை விட அப்பாவும் அம்மாவும் விளக்கமாக சொல்லி தருவாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எதிர் அணியில் பேசுகிறவங்களோட எல்லா ஸ்கிரிப்டையும் அவங்க பேரண்ட்ஸ் தான் எடிட் பண்ணிருப்பாங்க. நடுவரே, நீங்கள் பெற்றோராக இருப்பதால் பெற்றோரின் வலி நன்றாக புரியும். தீர்ப்பை எங்கள் பக்கம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.